நல்ல சத்தியத்தை நம்ம அறிஞ்சிருக்கோம். ஆனா அநேக நேரங்களில் நம்ம என்ன பண்றோம், எதையோ குறிச்சு நம்ம கவலைப்படுறோம். எனக்கு கவலைப்பட வேண்டிய அவசியமே கிடையாதுங்க. ஒருவேளை பாருங்க, ஆஹ் உங்க நீங்க நேசிக்கிற நிறைய பேர் எனக்கு இல்லாம போயிருக்கலாம். உங்க வீட்டுல யாராவது ஒருத்தர் நீங்க இழந்திருக்கலாம், இல்ல உங்க சொந்தத்துல யாராவது ஒருத்தர் இழந்திருக்கலாம், இல்ல உங்க பெஸ்ட் ஃப்ரெண்டை நீங்க இழந்திருக்கலாம். உங்களை உங்க உங்க மேல அன்பு கூறுகிறவங்கள, நீங்க நேசிக்கிறவங்களை நீங்க இழந்திருக்கலாம். இன்னைக்கு ஒரே ஒரு ஒரே ஒரு காரியம் சொல்லட்டுமா? யார் நம்மளை விட்டு போனாலும் நம்ம கூட கடைசி வரையில வருகிறவர் யாருன்னா ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மாத்திரம் தான். அல்லேலூயா. நீ சந்தோஷப்பட்டீங்கன்னா உன் கூட இருக்கவங்க என்ன பண்ணுவாங்க? பொறாமைப்படுவாங்க. ஆனா நீ சந்தோஷப்படும் போது, நீ அழும்போது, நீ வேதனைப்படும் போது அந்த இன்பத்திலும் துன்பத்திலும் பகிர்ந்து கொள்கிற யாருன்னா ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மாத்திரம் தான். அல்லேலூயா. பிரியமானவர்களே, இன்னைக்கு கடவுள் நம்மளோடு கூட பேசுற நல்ல வார்த்தை, அவர் உங்களை விசாரிக்கிறவர் ஆனபடியால் உங்கள் கவலைகள் எல்லாம் அவர் மேல் வைத்து விடுங்கள். இன்னைக்கு இதை தொடர்ந்து இன்னும் ஒரு சில வசனங்களை நம்ம பார்க்கும்போது மத்தேயு ஆறாவது அதிகாரம்.